காய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து என்ன சாப்பாடுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன என்னன்னு சொன்னால் என்ன என்ன சொல்ல வரைக்கும்னா மரம் ஜெர்மனியில் வந்து எல்லா நாடுகளுக்கும் குவிக்கண்டு போய் பார்சல்கள் சேருது.
ஜேர்மனிக்கு
இப்போ எங்களுக்கு ஏழு நாள் சொல்றதெல்லாம் பார்த்தால் டக்குண்டு போய் சேருது, ஏழாம் நாளே டக்குன்னு சேருது. சாரி, ஏழு நாள் சொல்ல இல்லை, பத்து பதினோரு நாள் எல்லாம் சொல்லினோம். ஆனால் அங்கே பார்த்தா டக்குன்னு ஏழு நாள்ல எல்லாம் போய் சேருது. எனக்கு எங்களுக்கு நல்ல சந்தோஷமா இருக்குது. நாங்கள் பயப்படுறது தானே, இன்னொரு ஆட்களுக்கு பார்சல் போடுறேன்னு சொன்னால் நாங்கள் பயப்படுறது தானே. ஆனால் அப்படி இல்லை, எல்லாருக்குமே டக்கு டக்குன்னு போய் சேருது. எல்லாரும் அடிச்சு அடிச்சு சொல்லி எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது.
ஜேர்மன் நாட்டு இருபத்தொரு நாள்ல எல்லாம் போ இருபத்தொரு நாள் சொன்னது.
ஓ, ஜேர்மன் நாட்டுக்கு இருபத்தொரு நாள் எல்லாம் சொன்னது மக்களே, போய் சேர்ந்தது ஓ பத்தாம் நாள். பத்தாம் நாள் சரியா பத்தாம் நாள் போய் சேர்ந்துருது மக்களே. அப்ப எங்களுக்கு ஒரு சந்தோஷம் தானே. அதான் நான் உங்களுக்கு இதுல சொல்ற வந்தேன் நான் மக்களே. மற்றபடி எல்லா நாட்டுக்குமே நாங்க போட்ட எல்லாமே இவ்வளவு நாளும் போட்ட பார்சல்ல ஒன்றுமே ஒரு குறையும் பெற இல்லை. எல்லாருக்குமே நாங்க சொன்ன தவணையை விட வேலைக்கு தான் போய் சேர்ந்துருக்குது. அதனால எங்களை எங்களை குறைநிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அதே மாதிரி எங்களுக்காக நல்ல ஒரு சப்போர்ட் சொல்லிச்சு நமக்கு, நல்ல வேலைக்கு நீங்க சொன்ன இதே தவணையும் பார்க்க கொஞ்சம் முன்னாடி வந்துடுதுன்னு சொல்லிச்சுன்னா ஓகே மக்களே, அவிகளுக்கு நன்றி. மற்றது வந்து டக்கு டக்குன்னு போய் சேருது. அதான் நாங்கள் நினச்சி நாங்கள் இப்படி போய் சேராதே, டக்குன்னு போய் சேருதேண்டு. ஓகே, சந்தோஷமா இருக்குது. இன்னும் ரெண்டு பார்சல் போட்டிருக்கிறோம். அது வந்து கனடா, சாரி லண்டனுக்கு கொண்டு கனடா கொண்டா கனடாக்கும். அப்போ அதுவும் வந்து டக்குன்னு போய் சேர்ந்துடும். இன்னும் அது இப்போ இப்போ தான் நாலு நாளோ அஞ்சு நாள் தான் போட்டுனாங்களோ, அதனால எங்களுக்கு இன்னும் முடிவு பெறே இல்லை. அதுவும் போய் சேர்ந்தா எங்களுக்கு அதுவும் சந்தோஷம். இன்னும் இப்படி அடுக்கடுக்காக பார்சல்கள் போடுற எங்களுக்கு இருக்குது தொடர்ந்து, அதை நாங்கள் போட்டு கொண்டிருப்போம். ஓகே மக்களே, எங்களுக்கு ஆதரவு எல்லாம் தாருங்கள் மக்களே. அவர்களுக்கும் எல்லாம் பெரிய பெரிய எல்லோ மக்களுக்கும் பெரிய நன்றி. என்ன என்ன விரும்பி எல்லோருமே பார்சல் கேட்குறீங்களா, அவிகளுக்கும் எல்லோருக்கும் நன்றி இதில் சொல்லி கொண்டிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் ஒரு நம்பிக்கை தான் வாழ்க்கைன்ற மாதிரி எல்லாருமே ஒரு நம்பித்தான் உடனே எங்க எனக்கு வந்து அக்கௌண்ட்டில் காசு எல்லாம் போட்டு உடனே டக்குண்டு உடனே எனக்கு வந்ததுன்னு தான் தாமதம், டக்கண்டே நான் அந்த அலுவலை முடிச்சு மூன்று நாளில் கொண்டு போய் பார்சல் போடக்கூடிய மாதிரி எனக்கு இருக்குது. என்னன்னு சொன்னால் சொன்ன உடனே டக்கு டக்குன்னு ச பொருள்கள் தயாரிக்க இயலாதானே. தூளுகள் வந்து நான் வச்சிருந்தாலும் மிச்சத்தை ச பொருள்களை டக்குன்னு சேகரிக்க வேணும். எல்லாமே நான் செய்து உடனே போட தயாராக இருக்கிறேன் மக்களே. பெரிய பெரிய எல்லாருக்குமே நன்றி. என்னைய நல்லா நேசிச்சு இருக்கிற முழு உறவுகளுக்கும் நான் இதில் நன்றியை சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து என்ன உங்களுக்கு சாப்பாடு செய்து காட்ட போறேன்னு சொன்னால், எல்லாருக்குமே சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு தான் இது முக்கியமாக இந்த சத்துமா செஞ்சு காட்டுறேன். இதை வந்து பெரியாக்கள் சாப்பிடக்கூடாது இல்லை, பெரியாக்களும் சாப்பிடக்கூடிய சத்துமா தான். அதை விட சின்ன பிள்ளைகளுக்கு போ கூடுதலாக அந்த போட்ட தானியங்கள் எல்லாம் கொஞ்சம் பிள்ளைகள் சின்ன பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சி போட்டிருக்கேன். அதை வந்து சின்ன பிள்ளைகளுக்கு அந்த செமிவாடுகள் எல்லாம் அடையக்கூடிய ஒரு சத்துமா தான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போறேன். உண்மையா ஒரு நல்ல ஒரு சத்துமா கண்டிப்பா நீங்க இந்த பிள்ளைகளுக்கு கொடுங்க, நல்ல சத்தா இருக்கும், பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தி. ஓகே மக்களே, இதை வந்து நீங்க முழுமையா பாருங்க. இது வந்து நான் இந்த என்ன மாதிரி செய்யறேன்னு சொல்லி எல்லா பதத்தையும் நான் உங்களுக்கு காட்டி சொல்கிறேன். இதை மாதிரி நீங்கள் சில சில ஆட்கள் உங்களுக்கு வடிவாக சொல்லி காட்டாட்டாலும் நான் வந்து மனசுல வஞ்சகம் இல்லாமல் முழு விஷயமும் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன் மக்களே. இதை வந்து நீங்கள் முடிஞ்ச அளவில் பாருங்க. ஓகே மக்களே, இதே மாதிரியே நீங்களும் செய்து சாப்பிடுங்க. ஓகே, யாராவது இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனையும் ஒருக்கா கிளிக் பண்ணிட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கோ, குத்தரிசி எடுத்துருக்கேன். நாங்கள் சமைக்கிற குத்தரிசி இருக்குதானே, அந்த அரிசி எடுத்துருக்கேன். ஒரு கிலோ எடுத்துருக்கிறேன். பாருங்க, நல்லா வடிவா ஒரு நாலஞ்சு தண்ணியில கழுவி நல்ல வடிவா காய உலர வச்சு வச்சிருக்கிறேன். பார்த்தீங்களா, நல்லா நீட் பண்ணி வச்சிருக்கிறேன். அடுத்தது இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா பயர் எடுத்துருக்கிறேன். பயரும் அப்படித்தான் கழுவி காய வச்சு எடுத்துருக்கேன். இனிமே தான் இதை வறுத்தெடுக்க போறேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டுக்கும், இதை வறுத்தெடுப்போம். வறுத்தெடுத்து இப்போ நாங்கள் அதை நல்ல வடிவா குத்தி பிடைச்செடுக்கணும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா உளுந்து ஏற்கனவே நான் வறுத்தெடுத்துட்டேன். அதனால எல்லாமே இதில் வறுத்தெடுத்து காட்டணும் பண்ணி போட்டு இதையெல்லாம் நான் குத்தி பிடைச்சி ஆயத்தமாக வச்சிருக்கேன். இது வந்து ஒன்றுமே எங்களுக்கு செய்ய தேவையில்லை. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா கடலை பருப்பு, கடலை பருப்பு நாங்கள் வறுக்க போகிறோம். இப்போ போடைக்குள்ள நான் அளவு போல சொல்லி சொல்லி போட்டுக்கொள்கிறேன். கடலை பருப்பு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலை பார்த்தீங்களா, கொண்ட கடலை வேண்டுவீங்க. நாங்கள் இதை கடலை ஏன்னா இங்கே சொல்லுவோம் கடலை. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சோளம் பார்த்தீங்களா, சோளம் நல்லா இருக்கும். நல்லா பொரிய பொரிய அந்த வறுக்க வறுக்க பொரிஞ்சு பொரிஞ்சு வரும். அதுக்கு பிறகு நாங்கள் திரிச்செடுக்க வேணும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல எள்ளு, எள்ளு போட்டால் நல்ல வாசமாகவும் இருக்கும், சத்தாகவும் இருக்கும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கச்சா பார்த்தீங்களா, கச்சான் எங்கட இங்கத்திய ஊர் கச்சான் நல்ல ஒரு டேஸ்ட் உழவும் தான் நாங்கள் இதுக்குள்ள போட. இதுவும் வறுத்து நல்ல வடிவாக எல்லாம் பிடைச்செடுத்து தான் நான் போட போகிறேன். இந்த கோதெல்லாம் நீக்கி போட்டு மற்றதெல்லாம் நீட்டாக கிடாக்கு. இவ்வளவு தான் இப்போ வறுக்க போகிறேன். இப்போ வாங்குவோம். நாங்கள் முதல்ல சட்டியை வச்சு ஒன்று ஒன்றா வறுத்தெடுப்போம். முதல்ல வந்து நான் குத்தரிசியை போட்டு வறுப்போம். குத்தரிசி நல்லா வடிவாக பொரிஞ்சு பொரிஞ்சு இந்த பொரி மாதிரி வேற வேணும். இப்போ பாருங்க, குத்தரிசியை போட்டுக்கொள்கிறேன். இது ஒரு கிலோ குத்தரிசி எடுத்தேன் நான். பாருங்க, இதை நல்ல வடிவாக நாங்கள் அந்த பொரி பாருங்க, இப்போ இந்த மாதிரி இருக்கு அரிசி, எங்களோட சோத்தரிசி தானே அது மாதிரி இருக்கு. பொரிய வந்து நல்ல ஒரு பொரிஞ்சு வரும். ஒரு நான் உங்களுக்கு அதை காட்டுறேன், அந்த பருவத்தை நான் காட்டுவேன், இடையிலையும் காட்டுவேன், அப்புறம் முடியும் உங்களுக்கு காட்டுவேன். ஆனால் இந்த அரிசி தான் கொஞ்சம் நேரம் வறுத்து கொண்டிருக்க வேணும், கருவ விடக்கூடாது. நல்ல வடிவாக வறுத்து கொண்டிருப்போம்.
இது வந்து லண்டனுக்கு தான் போக போகுது. சத்துமா எல்லாமே போட்டு எல்லா தானிய வகைகளும் போட்டு எங்களுக்கு செய்து தர சொன்ன சத்துமா. அதனால தான் நான் இதை இன்றைக்கு செய்து உங்களுக்கு வீடியோவாக காட்டுவோம்ண்டு. இதை விட நான் எங்களோட பிள்ளைகளுக்கும் செய்து கொடுக்குறேன். நான் நான் இன்னும் வீடியோவாக செய்ய இல்லை. என்னோட மா கிடக்கிறபடியாக நான் முடியெடுக்குமெண்டு இன்னும் வீடியோவாக நான் அதை செய்யலை. இன்றைக்கு தான் எனக்கு சந்தர்ப்பம் வந்தது, நான் வீடியோ செய்து கொண்டிருக்கிறேன். இவ்வளவு தானிய வகைகளை விட நீங்கள் இதுக்குள்ளே வந்து கவுப்பி அந்த அது இதுகள் போடலாம், கவுப்பியலோ வேறு எதுவும் போடலாம். நான் வந்து அந்த கவுப்பியல் போட இல்லை. இது வந்து வந்து இந்த மாவை வந்து ப்ரௌன் கலர் ஆக்கி விடுறோம், அதனால நான் போட இல்லை. எங்களுக்கு இதே காணும், இதே போதுமான அளவு நல்ல சத்து இருக்கு இதில். இதையே நாங்கள் வடிவா சத்து மாவாக்கினோம்னு சொன்னால் நல்லா வச்சு வச்சு கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டு அதை அந்த சுடுதண்ணி கொஞ்சம் போட்டு குழச்சி சீனி கொஞ்சம் போட்டு சின்ன பிள்ளைகளுக்கு கொஞ்சமாக கொடுத்து பாருங்கோ. அப்படியே பசிக்கு நிற்கும் ஒரு சத்து உள்ளது. ஒரு நர்சரி பிள்ளைகளுக்கு இப்படி அவசரமாக ஒரு சாப்பாடு சாப்பிடணும்னு சொன்னால் டக்குன்னு ஒரு கொஞ்சமாக எடுக்கிறது. இப்படி சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு சத்து. கண்டிப்பாக நீங்களும் இதை வந்து ஈஸியாக செய்து கொள்ளலாம். உங்களோட மிக்சியில் அடிக்கலாம்னு சொன்னால் இதை ஈஸியாக நீங்கள் செய்து கொள்ளலாம். எங்களுக்கு இங்கே மில் இருக்கிறபடியாக நாங்கள் சடாரண்டு மில்லுலாம் கொண்டே திரிச்சு எடுக்கிறோம். நாங்கள் எல்லாம் மிக்சியில் போட்டு அடித்தால் கொஞ்சம் பிரச்சனை இல்லானே மிக்சியில் வந்து பலதாக்கி போடணுன்றதுக்காக இது இது வந்து அடிக்கலாம். இதில் அடிக்கிறது பிரச்சனை ஒன்றும் இல்லை. கடலை கொஞ்சம் கொஞ்சம் அடிக்க பஞ்சு பிடிக்கும். மற்றபடி இதில் அடிக்கிறதுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. உளுந்து பயரும் கொஞ்சம் கடக்கு புடக்கன்னு தான் இருந்தாலும் அடிச்சு எடுக்கலாம் தேவைன்னு சொன்னால். சோளம் எல்லாம் நைஸாக வந்துடும், பொரிய நல்லா நைஸாக வந்துடும். அது மாதிரி எள்ளும் நல்லா அடிக்கும், கச்சான் அடிக்கும். மிச்சமெல்லாம் கொஞ்சம் இதுதான். அப்போ நாங்கள் மில்லில் தான் கொடுத்து அடிச்செடுக்க போக போகிறோம். அதுக்குள்ளே இப்போ நாங்கள் இந்த அரிசியை வறுத்து கொண்டிருக்கோம். அரிசி வறுத்து முறையை மிச்சம் போட போட உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ நிறா போட்டுனான்னு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசி வந்து பொறி பொரிஞ்சு பொரிஞ்சு பொறி மாதிரி வந்து கொண்டிருக்குது பாருங்கோ. இது வந்து இப்படி இன்னும் பொரிய பெரிய இந்த சாரி பொறி மாதிரி வேற வேணும் பாருங்கோ. இப்போ நான் வறுத்து கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். இங்கே பாருங்கோ, இது வந்து இந்த சும்மா இந்த பொரியாமல் இருக்கிற அரிசியெல்லாம் பொரிய வேணும். அப்போ நாங்கள் இப்படி அடிப்பிடிக்காம வச்சு கொண்டிருக்க வேணும். இப்போ உங்களுக்கு வந்து இந்த வடிவா பொரிஞ்சதுக்கு பிறகு காட்டுறேன். ஏன்னு சொன்னால் இவ்வளோ உங்களுக்கு வறுத்து வறுத்து நான் காட்ட வேணும். அப்போ வீடியோ கூடிடும். அதனால வறுத்து வறுத்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு அரிசி நல்ல வடிவா பொரிஞ்சோன்னு வந்துட்டு பார்த்தீங்களா? கரு கருவை விடக்கூடாது. இதை நான் ரக்க போகிறேன் இனிமே. பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு பதமாக எங்களுக்கு வந்துட்டுது. பார்த்தீங்களா? நல்ல வடிவா பொரிஞ்சு சூப்பராக வந்துட்டுது. நாங்கள் இதை ரக்கி கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் பாருங்க, அந்த மாதிரி எங்களுக்கு அரிசி பொரிஞ்சிடுது. இன்னும் வந்து அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கடலை பருப்பை போட்டுக்கொள்ளுவோம். கடலை பருப்பு வந்து இருநூறு கிராம் எடுத்துருக்கிறேன். அதையும் வடிவாக வறுத்து கொள்ளுவோம்.
ஒரு கிலோ அரிசிக்கு கடலைப்பருப்பு இருநூறு கிராம், பயர் இருநூறு கிராம், உளுந்து எங்களோட கருத்த உளுந்து ஒரு இருநூறு கிராம், கடலை நூற்றம்பது கிராம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சோளம் நூற்றம்பது கிராம், கச்சா நூறு கிராம், எள்ளு நூறு கிராம். இவ்வளோ தான் நான் போடுற பொருள். நீங்கள் முழுமையாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இடையில சொன்னாலும் உங்களுக்கு வடிவா விளங்கும். முன்னால் பார்த்துட்டு ஓடி எல்லாரும் வீடியோ பார்க்காம ஓகே, ஒரு பிரச்சனையும் இல்லை. இவ்வளோ உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். வடிவாக வறுத்து சாப்பிடுங்க, நல்ல ஒரு டேஸ்டாக இருக்கும். அரிசியை நல்லா வடிவாக பொரிய பொரிய வறுத்தீங்கன்னு சொன்னால் சரி. இப்போ இதை நான் உங்களுக்கு காட்டுங்க. இது வந்து இன்னும் வறுவடை கிடாக்குது. இப்போ இது வந்து இன்னும் வறுவடை கிடாக்கு. நான் வறுவட்டை அப்புறம் காட்டுறேன். இதில் பெரிய ஒரு வித்தியாசமும் தெரியாது எங்களுக்கு. அந்த ஒரு க கலர் மாறிக்கொண்டு வரும் வறுத்தா அப்புறம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வறுவட்டு கொண்டு வந்துடுது பாருங்க. கலர் எல்லாம் மாறிடுது. கடலை பிறகு பார்த்தீங்களா சூப்பராக வந்துட்டு எங்களுக்கு. இது வறுவட்டு போச்சு. நாங்கள் இதையும் ரக்கி கொள்ளுவோம். இங்கால இந்த சட்டியில ரக்கி போட்டு நாங்கள் உண்டா சேர்த்து கொள்ளுவோம். பாருங்கோ, அது ஒண்டா தான் சேர்க்க போகிறோம் அரிசியோட. இப்போ வந்து இப்படி காட்டுறதுக்காக வச்சிருக்கேன். அடுத்தது வந்து நாங்கள் கடலையை போட்டுக்கொள்றோம். இது வந்து நல்லா வறுபடணும். இந்த கடலை வந்து என்ன சொன்னா பெருசு தானே, உள்ளுக்குள்ள வந்து வேகாது. இதுக்குள்ள வந்து நீங்க விரும்பினா ஏலக்காய் போட்டுக்கொள்ளலாம். நான் வந்து எல்லாருக்கும் அந்த வாசம் பிடிக்காது தம்பி, குழப்பம் செய்யக்கூடாது. எல்லாருக்குமே ரங்குங்க தம்பி, எல்லாருக்குமே அந்த வாசம் பிடிக்காது. அதனால நான் போட இல்லை. நீங்க விரும்பினா போட்டுக்கொள்ளுங்க. மற்றது வந்து இந்த இதுகள் போட்ட நான் இந்த பொருள்கள் எல்லாம் அளவளவாக தான் நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் இதை விட கூடினா கூட போட்டுக்கொள்ளுங்க. கச்சானுகள் எல்லாம் கணக்க போடக்கூடாது. இப்போ கச்சானுகள் எல்லாம் என்ன சொல்றது, சின்ன பிள்ளைகளுக்கு அது அந்த சில வழியில பித்தங்கள் அப்படி இப்படி வேற மாதிரி நான் கச்சானுகள் கூட போடுறேன் இல்லை. நல்ல வாசத்துக்கு நல்ல அளவாக போடுவேன். மற்ற பொருள் எல்லாம் நீங்கள் கூடுற கூட்டுறேன்னு சொன்னால் நீங்கள் கூட்டிக் கொள்ளலாம். ஓகே மக்களே, இதை நான் வறுத்து போட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க மக்களே, கடலையும் வறுத்து கொண்டிருக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் இது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு உரிய சத்து மாத்தான் நான் இன்றைக்கு செய்கிறேன். என்னன்னு சொன்னா இது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு சமிக்காது மக்களே. வேறு எதுவும் கச்சானுகளை எள்ளுகளை கூட போட்டீங்கன்னு சொன்னா சின்ன பிள்ளைகளுக்கு சமிக்காது. அதனால நான் அரிசியால தான் சின்ன பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கூட போட்டால் அது ஒரு பிரச்சனையும் செய்யாது, சிக்கனம் இல்லை. அதனால நான் அரிசியை தான் கூட போட்டு இதுகளை கொஞ்சமா போட்டிருக்கிறேன். இதுக்கு நீங்க கூடுதலாகவும் போடலாம். வேற வேற ஆக்கள் எல்லாம் ஒரு கிலோ அரிசி எடுத்துச்சுன்னு சொன்னா அதுக்கு அரை அரை கிலோ போடுவீனாம். அப்படியெல்லாம் போட்டு நான் போடுறது இல்லை. சின்ன பிள்ளைகளுக்கு இந்த கடலை எல்லாமே சமிக்க வேணும். அப்ப நாங்களும் அதற்கேற்ற மாதிரி செய்து கொடுத்தாதான் அதுகளுக்கு எல் எல்லாமே ஒரே மாதிரிக்கு போய் உடம்புல சரியான ஒரு நிலைமையா இருக்கும். அதனால நான் இப்படி இப்படி தான் எங்களை சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் செய்து கொடுத்தேன். அப்ப நான் அந்த காலத்துல இருந்து இப்படி வறுத்தபடியாக தான் நான் எந்த அளவை உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். நீங்கள் இதை விட கூட எதுவும் போடணும்னு சொன்னா நீங்க போட்டுக்கொள்ளுங்க. சத்து மாவுல கனகன வித்தியாசமா எல்லாம் செய்யலாம் மக்களே. திணையில எல்லாம் செய்யலாம். பெரியாக்களுக்கு திணை, உடம்பை கண்ட்ரோல் பண்றதுக்கு திணை வகைகள் இருக்குது. அதுவும் நான் உங்களுக்கு ஒரு நாளைக்கு வீடியோ போடுவேன். அதை விட இதுக்குள்ள வந்து நீங்க சேர்க்கிற சேர்க்கிற மின்னுமென்னு சொன்னா நான் முதலே சொன்ன மாதிரி கவுப்பி அதை போடலாம். அது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு போடணும் இல்லை, நீங்க போடல் போடலாம், அது கலர் மாறிடும். மற்றும்படி அந்த சின்ன இதுகள்லையும் ஒரு நாளைக்கு உங்களுக்கு சத்துமா செஞ்சு காட்டுறேன். இதை விட வேற வேற தானிய வகைகள்லையும் உங்களுக்கு சத்துமா போடுவேன். கணக்க வகையான சத்துமா இருக்கு மக்களே. அது கொஞ்சம் பெரியாக்கள் சாப்பிடக்கூடிய மாதிரி எல்லாம் இருக்கும். பத் பத்து பன்னெண்டு வகை, பதினாறு வகை, பதினெட்டு வகை தானியங்கள் எல்லாம் இருக்குது. அதுவும் உங்களுக்கு நான் கண்டிப்பாக செய்து போடுவேன். இதை நான் சின்ன மெயினாக நான் இந்த சத்துமா செய்யறது சின்ன பிள்ளைக்கு தான் மெயினாக. சின்ன பிள்ளைக்காண்டு பெரியாக்கள் சாப்பிடலாம், ஆண்டில் பெரியாக்கள் சாப்பிட்டாலும் நல்ல டேஸ்டாக இருக்கும். இந்த சின்ன பிள்ளைகளுக்கு உரியது தான் இந்த பொருள் போட்டிருக்கேன் மகளே. அதை சமைக்கக்கூடிய மாதிரி இருக்குமாண்டு. ஓகே மகளே, இந்த பாருங்க கடலையை கொண்டு வந்து காட்டுங்க. இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலையும் வந்து இன்னும் கொஞ்சம் வறுபட கிடக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இன்னும் ஒரு சொட்டு வறுவட்ட பிறகு நாங்கள் உங்களுக்கு அந்த பதத்துக்கு காட்டுறோம். வாசம் வருது மக்களே, நல்ல வாசம் வருது கடலையால். நாங்கள் முந்தையும் இப்படி இந்த இப்போ கடலையை மட்டும் இப்படி சட்டியில் போட்டுட்டு எங்கள் அம்மா மகளெல்லாம் சும்மா நல்ல பல்லு இருக்குங்கிற அம்மம்மாவுக்கு அவ நொறுக்கு நொறுக்கண்டி இதால் பல்லால் கட்டிச்சு சப்பி சாப்பிடுவா. இந்த வெறுமென போட்டு சட்டியில் வறுப்பா இந்த கடலையை. ஓகே, இதையும் வறுத்து முடிக்க உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடலையும் வறுவட்டு ஒன்று வந்துருக்கு பாருங்கோ பதத்தை. இந்த இந்த மாதிரி உங்களுக்கு தெரியும் வறுத்தா அந்த புள்ளி புள்ளியாக வரும் அந்த வேகி. ஓகே, எங்களுக்கு இதுவும் காணும், கருவப்படக்கூடாது. எங்களுக்கு இதுவும் வறுத்தது காணும். இப்போ இதை நாங்கள் இறக்கி கொள்வோம். இப்படி இப்படி ஒரு சட்டியக்குள்ள போட்டு போட்டு நாங்கள் அதுக்குள்ளே சேர்த்து கொள்வோம். இப்போ அடுத்ததாக வந்து என்னத்தை போடுவோம்னு சொன்னால் கச்சானை போட்டுக்கொள்வோம். கச்சான் வந்து கடுமையாக வேக தேவையில்லை, அந்த தோல் உரிக்கிறதுக்கு வறுவட்டாலே எங்களுக்கு போதும். அதை அப்புறம் நாங்கள் சுளாவில் வச்சுக்கொண்டு நல்ல வடிவார உருத்தி அந்த கோதை பிடைச்செடுக்க வேணும், குறும்பா பிடைச்செடுக்கணும். அதே மாதிரி இந்த என்ன சொல்றது இது பயர், பயரையும் நாங்கள் வறுத்து போட்டு ஒரு இந்த தோலை கலட்டி குத்தி போட்டு தான் நான் இதோட சேர்க்க போகிறேன். இந்த தோலோட நான் சேர்க்க மாட்டேன், சின்ன பிள்ளைகளுக்கு அதெல்லாம் கூடாது. இதை வந்து இதை வந்து இனிமேல் நான் வறுத்து எடுத்து போட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ எங்களுக்கு கச்சானும் வறுபட்டு எடுத்து பாருங்கோ. இந்த எல்லாருக்குமே வறுக்க தெரியும் தானே, கச்சான் வந்து வடிவாக வறுத்தெடுத்தாச்சு. இதை வந்து பக்குவமாக நீங்கள் இந்த சத்து மாவை செஞ்சீங்கன்னு சொன்னால் வடிவாக வச்சு சாப்பிடுவீங்க மக்களே. பாருங்க, சுளவில் தான் இறக்கி கொள்கிறேன். அது ஆறு அடுக்கு மாற நாங்கள் அதை பிடைச்செடுப்போம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது வந்து எள்ளு போட்டுக்கொள்கிறேன். பாருங்கோ, நல்ல விளக்கின நல்ல எள்ளு, வெள்ளி எள்ளு. இதை வந்து நாங்கள் வடிவாக கருவாமல் வறுக்கணும்.
ஒரு பதம் தெரியும், அந்த பதத்தில் உங்களுக்கு காட்டுறேன். இதை வந்து மக்களே நீங்கள் இந்த மாவை வந்து கிட்டத்தட்ட அளவளவா செஞ்சீங்கன்னு சொன்னால் மூன்று மாத அளவில் வட்டிவா வச்சு சாப்பிடலாம், பழுதாகாது. ஆறு மாசமும் இருக்கும், இருக்காதண்டு இல்லை. அது இந்த தன்மையால் கொஞ்சம் இல்லாமல் போகுமான்னு நினைக்கிறேன் மக்களே. நான் வந்து அப்படி ஆறு மாசமும் ஏழு மாசமும் வச்சு சாப்பிட்றேன் இல்லை. நாங்கள் அளவளவா திருப்போம், அளவளவா சாப்பிட்றது அளவளவா வந்து திருப்பி நாங்கள் உடனுக்குடனே செஞ்சோம்னு சொன்னால் ஒரு வாசம் ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும் தானே மக்களே. அதே மாதிரி செஞ்சு சாப்பிட்றது. இப்போ வந்து பாருங்க எள்ளும் வந்து டக்குண்டு போட்ட உடனேயே வேகுது பாருங்க. இந்த வெள்ளையாக போட்டுனான் இந்த போட்ட உடனேயே வடிவாக வெந்து கொண்டிருக்குது நல்ல பதத்துக்கு. இதை வந்து நான் அந்த ஒரு சின்ன ஒரு சொட்டு வறுத்து போட்டு காட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு எள்ளும் நல்ல வடிவாக வேகிட்டு பாருங்க, கருக்க விடாதேங்கோ. பாருங்கோ நல்ல பதம் எங்களுக்கு. இதையும் நாங்கள் ரக்கி கொள்ளுவோம். ஏன் ரக்கிட்டு அடுத்ததா சோழன் போட போறோம். சோழன் வந்து டக்கு டக்குன்றது தெரிச்சு பறக்கும் மக்களே. பாருங்கோ நான் சோழனை போட பார்த்தீங்களா எள்ளு எள்ளு நல்ல ப பருவம் மக்களே. அடுத்தது ம அடுத்தது மக்களே என்ன போட போறோம்னு சொன்னா சோளம். இந்த சோழனை போட்டு வறுக்கிறோம். சோளம் என்னன்னு சொன்னா மக்களே இப்ப கொஞ்ச நேரம் வறுக்க ஆஹ் அதுல வந்து சூடு பிடிக்க சும்மா தெரிச்சு பறக்கும். பறக்குனா டக்குன்னு கிண்ணியால மூடிடுவேன் மக்களே. ஏன்னு சொன்னா எல்லாம் அள்ளி கொட்டி போடும். அதனால நான் பொறிக்கல பொறிச்சு ஒன்று படிக்கல உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்களா சோழன் வந்து ஓகே மக்களே. இங்க பாருங்க பொரிஞ்சு ஒன்று இருக்குது. இப்போ வந்து இது பறக்கு நான் மூடி போட்டு மூட போறேன் மக்களே. மூடி போட்டு மூடி பொரிஞ்ச அப்புறம் காட்டுறேன். பாருங்க மக்களே சோழனை பார்ப்போம். பாத்தீங்களே மக்களே எல்லாம் பறக்குது மக்களே. இங்க பொரிஞ்சு பொரிஞ்சு ம ப பறக்குது. எங்களுக்கு இது காணும், பொரிஞ்சது காணும், கருவிடும் மக்களே. இப்போ வந்து நாங்கள் இதை ரக்கி கொள்ளுவோம். பறக்குது பாத்தீங்களே மக்களே. ஓகே, இனிமே அடுத்தது வந்து என்ன செய்ய பொறிக்க போறேன்னு பொறிக்கிறேன் வறுக்கிறேன்னு சொன்னா பயறு. பயர் வந்து உங்களுக்கு தெரியும் தானே மக்களே. அந்த எல்லாருக்கும் அந்த வறுத்தடுப்பீங்கள் அந்த மோதகங்கள் அது இதுகளுக்கெல்லாம் அதே மாதிரி வ வறுத்து போட்டு நாங்கள் வேகிட்டுன்னு சொன்னால் சுளவில போட்டு நைச்சு பார்த்தோம்னு சொன்னால் சரி எங்களுக்கு அந்த பதம் வந்து ஒரு ப்ரௌன் கலரில் வரும். இப்போ வந்து இதையும் வறுத்தெடுத்து போட்டு காட்டுறேன். இப்போ எங்களுக்கு பயரும் வறுவல் பாருங்க மக்களே. இதை நான் ஒரு சுளவில அப்படி கொட்டி விட போகிறேன். கொட்டி போட்டு கொஞ்சம் ஆற விட்டு நெரிச்சு போட்டு உங்களுக்கு ஃபுல்லாக எல்லாம் வறுத்த தானியங்கள் எல்லாத்தையும் காட்டுறேன் மக்களே. எவ்வளோ வந்தான் இப்போ பார்த்தீங்களாண்டா மக்களே, கொண்டு வந்து காட்டுங்கோ. இப்போ வந்து நாங்கள் எல்லாம் திரிச்செடுத்து நல்லா வடிவா பயர் எல்லாம் பார்த்தீங்களா. இப்போ நான் எல்லாம் குத்தி எல்லாம் எல்லாம் பாருங்க, குத்தி எல்லாம் விளக்கி எல்லாம் புட்டாச்சி வச்சிருக்கிறேன். இப்போ வந்து பாருங்க தானிய வகையில நடுவில் பொரிச்ச அரிசி, இங்கால பார்த்தீங்களா சோளம், இங்கால பார்த்தீங்களா என்றால் எள்ளு, இங்கால கடலை, இங்கால உளுந்து, இங்கால கடலைப்பருப்பு, இங்கால வந்து பயறு, இங்கால வந்து கச்சான், இங்கால வந்து சோளம். இவ்வளவும் வடிவா எல்லாம் சே வறுத்தெடுத்துட்ட மக்களை. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சோளம் மிச்சம் கிடாக்கு சேர்த்து தயக்குள்ள போட இதாண்டபடியாக நான் சேர்த்து தான் வறுத்து சாரி மில்லுக்கு கொடுக்க போகிற மக்களே. இதை வந்து உங்களுக்கு திரிச்சு எடுத்து போட்டு கொண்டு வந்து சத்து மாவை காட்டுறேன்.
பார்த்தீங்களா மகளே, திரிச்சு கொண்டு வந்தாச்சு. எங்களோட சத்து மாவை கா கொண்டு வந்து காட்டுங்கோ. இப்படி ஒரு பையில தான் மில்லில் போட்டு கொடுப்பேன் மகளே. பார்த்தீங்களா என்ன சூப்பராக அந்த சூட்டோட இருக்குது மக்களே. அதால தான் இப்படி இப்படி கட்டியா இருக்கே தவிர மிச்சம்படி ஒன்றும் இல்லை. நல்ல சூட்டோட இருக்குது மக்களே, சூப்பராக இருக்குது மக்களே. பார்த்தீங்களா நல்லா தரமாக திரிச்சு கொடுத்துக்கூடாது. பார்த்தீங்களா மக்களே, சூப்பராக இருக்குது மக்களே. இங்கே பாருங்கோ, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க மக்களே. பார்த்தீங்களா அந்த எல்லாமே திரிச்சு எடுத்தா அப்புறம் என்ன கலரில் வந்திருக்காண்டு. இந்த திருவோசாதுகள் சமபோசாதுகளை விட இது எங்களோட கையால் தயாரிக்கிற பொருள் மக்களே, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிடுங்கோ, சூப்பராக இருக்கும் மக்களே. சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் செய்து கொடுங்கோ, சூப்பர். இங்கே பார்த்தீங்களா இப்போ கட்டி ஒன்று தெரியல. இப்போ அந்த அந்த சூட்டுக்கு தான் அப்படி கிடக்கு மக்களே, மற்றபடி ஒன்றும் இல்லை. சத்து மாவு பார்த்தீங்களோ நல்லா சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே செய்து சாப்பிடுங்கோ. ஓகே மக்களே, வேறு என்னத்தை நான் கதைக்கிறது இவ்வளவுதான். இனிமேல் இதை வந்து நான் ஆற விட போகிறேன். சுடுவுது, ஆற விட்டுட்டு தான் நான் இதை பேக்கிங் அடிக்க போகிறேன் மக்களே. ஓகே மக்களே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.